அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் கிரிதரன், ஆரோக்கிய ஆயுர்வேதத்தின் ஆயுர்வேத சிறப்பு மருத்துவர். செரிமான மண்டல குறைபாடுகள், அதாவது எனக்கு ஒழுங்காக சாப்பிட்ட உணவு வந்து serimanam அடையலை, வாயு தொல்லையாக இருக்குது, நெஞ்செரிச்சலாக இருக்குது போன்ற உணவு மண்டலம் சார்ந்த குறைபாடுகளுக்கு நம்ம வீட்டுகளில் செய்யக்கூடிய எளிய மருந்துகள் என்ன? முதலாவதாக வயிறு சம்பந்தமான அனைத்து குறைபாடுகளுக்கும் மிகச்சிறந்த மருந்து மோர். நல்லா தயிர் எடுத்து அதை நன்றாக கடைந்து மேலே கூடிய வெண்ணெயை எடுத்த பிறகு அந்த மோரில் கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டு வெறும் வயிற்றுல குடிக்கிறது நமக்கு மேலே சொன்ன மாதிரி செரிமான மண்டலம் சார்ந்த தொந்தரவுகளை வந்து நன்றாக குறைக்கும். அது போக உணவுக்கு முன்பு நம்ம எடுத்துக்கிறது வந்துட்டு நம்ம வயிற்றுகளில் ப்ரோபயாட்டிங்கக்கூடிய நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்களை உற்பத்தி செய்வதில் மோர் மிக முக்கிய பங்கு வகிக்கும். அதனால் இந்த மாதிரி செரிமான மண்டல குறைபாடு இருக்கிறவங்க உணவுக்கு முன்பு மோர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இரண்டாவதாக வந்து இஞ்சி டீ இல்லைன்னா புதினா டீ. இஞ்சியில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அண்ட் புதினாலேயும் வந்துட்டு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது நம்ம உடலுக்கு செரிமான மண்டலத்தை வந்துட்டு நன்றாக வலுப்படுத்தக்கூடியது இருக்குது, வலுப்படுத்தக்கூடிய பண்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம இஞ்சி தட்டி போட்டு நன்றாக ஒரு சுடுதண்ணீரில் இஞ்சி போட்டு கொதிக்க வச்சு அதோடைய அளவு பாதியாக வர்ற வரைக்கும் வத்த வைத்து குடிப்பது நல்லது. மூன்றாவதாக கொத்தமல்லி புதினா கலந்த ஜூஸ், ஸ்வரசம் சொல்லுவோம். அதாவது பச்சை இலைகளிலிருந்து இருக்கக்கூடிய சாறு. அது வந்து ஆயுர்வேதா படி அது ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதாவது உணவு மண்டலம் செரிப்பதற்கு வந்து ரொம்ப கஷ்டப்படும். நம்ம மக்கள் எல்லாருமே இதை குடிக்கணும்னு தெரியும், ஆனால் இது எவ்வளோ குடிக்கணும்னு தெரியாது. ஸோ இப்போ அதிகமாக எடுத்துக்கிறதும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ ஒரு மருந்தை நீங்கள் அதிகமாக கன்சியூம் பண்ணாலுமே உடம்புக்கு சேராது. அதனால் எப்பயுமே நீங்கள் ஒரு பச்சை மருந்து அரைச்சி வேப்பலைச்சாறு கொடுப்பாங்க, இஞ்சி சாறு கொடுக்கறது, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் இருபது எம்எல்லேருந்து இருபத்தி ஐந்து எம்எல்லுக்கு மிகாமல் கொடுக்க வேண்டும். நான்காவது வந்துட்டு செம்பருத்தி டீ. ஸோ செம்பருத்தி எல்லோரும் வந்து இதயத்துக்கும் முடிக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதே இதையும் தாண்டி செம்பருத்தி செரிமான மண்டலத்துக்கும் நல்லது. ஸோ செம்பருத்தி பூ வைத்து டீ போட்டு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த serimanam சம்பந்தமான பிரச்சனைகள் கம்மியாகும். ஐந்தாவதாக seeragam டீ. ஸோ சீரகத்தை நம்ம வந்து பொடியாக்கி வச்சுக்கிட்டோம், இல்லைன்னா வந்துட்டு முழு சீரகத்தை தண்ணியில் போட்டு கொதிக்க வைத்து உணவு உண்டதற்கு பின்பு குடிச்சிக்கிறது வந்து நல்லது. ஸோ இதுக்கப்புறம் வந்து சோம்பு. இந்த சோம்பு என்ன பண்ணோம் அப்படின்னா, சோம்பு எடுத்து ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து நல்லா வாயில் போட்டு நல்லா சவைக்கணும். சவைச்சு அதுலேருந்து ஒரு விதமான திரவம் வரும். அந்த திரவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கணும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா, இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அது போக நம்ம உடம்புல தீபனம் டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் வந்து தூண்டி விடும். ஸோ அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து எளிதில் சீரணமாகிறதுக்கு சோம்போடு வந்து மிகப்பெரிய முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ சாப்பாடுக்கு வந்து எப்பயுமே வந்துட்டு உங்களோட பேக்கில் வந்து ஒரு டப்பாவில் சோம்பு போட்டு வச்சுக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு நெஞ்செரிச்சல் இருக்குது, Acidity ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்க உங்களோட சேர்த்து இந்த சோம்பு கேரி பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா பல இடங்களில் வந்துட்டு நீங்கள் சாப்பிட்ட அப்புறம் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளை வந்து கம்மியாகும்.